எல்லாருக்கும் வணக்கம் நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன் இதனால் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்கங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா அது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் என்னையும் திருத்திக்கிறேன் மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனல்ல வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம் இந்த வழியை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துல பிறந்தவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம் இந்த செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை தரப்போது யார் யார் மூலம் என்ன கிடைக்க போதுன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சிம்மத்தினுடைய அதிபதி சூரியன் பூரத்தினுடைய அதிபதி சுக்கரன் சிம்மத்தினுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல செவ்வாங்க எட்டாம் இடத்துல சனி இந்த ரெண்டுல செவ்வாய் எட்டுல சனி அப்படின்ற அமைப்புல இருக்கும்போது பாத்தீங்கன்னா பேச்சாலே தான் பிரச்சனையே வரும் சரிங்களா நீங்கள் ஒரு இடத்துல சும்மா ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பீங்க அது வந்து ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கிட்டு அதை வந்து பெரிய ஒரு ப பிரச்சனையாகவே மாற்றிகிட்டு இருப்பாங்க நீ அன்றைக்கி அப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அதை சொல்லி காமிச்சு இன்றைக்கி சண்டையை வந்து வளர்ப்பாங்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிம்மம் பூரத்தில் பிறந்தளவுக்கு இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இல்லை பிரச்சனைகள் குழப்பங்கள் கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம் சிலருக்கு வருமானம் சார்ந்த வழியிலும் பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு என்ன லாபஸ்தானத்துல குரு இருந்தாலும் கூட தனஸ்தானம் சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் இடம் கொஞ்சம் கடுமையா பாதிக்கப்பட்டுதான் இருக்குங்க அப்ப வருமானம் குடும்பம் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாவது ஒரு சிலருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியிலையும் பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு மேலும் செப்டம்பர் மாதம் முதல் பகுதி வரைக்கும் பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் இயக்கும் போது கொஞ்சம் கவனமா நீங்க இயக்கணுங்க சரிங்களா சூரியன் சனி சூரியன் செவ்வா செவ்வா சனி இத்தகைய வந்து எல்லாம் வரும்போது வண்டி வாகனங்களை இயக்கும் போது கொஞ்சம் கவனமா இயக்கணும் ரெண்டாவது ராசிக்குள்ளேதுனுடைய ஆதிக்கங்கள் இருக்குங்க எந்த சூழ்நிலையும் சமாளிப்பீங்க பிரச்சனை வருதா எப்படிப்பட்ட பிரச்சனையாதான் நான் பாத்துக்கிறேன் அல்லது நம்ம பார்த்துக்கலாம்ன்ற ஒரு மைண்ட் செட்ல வந்து வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போறோம் பாத்தீங்களா அது வந்து இப்படிப்பட்ட கிரகணங்கள் தான் கொடுக்கும் ஏன்னா ராசிநாதன் ராசிக்குள்ள வலுத்து உக்காஞ்சிருக்கும் போது நிச்சயமாக சூழ்நிலைகள் சமாளிப்பீங்க இரண்டாவது இந்த மாற்ற இரண்டாவது வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செவ்வா வந்து பயிற்சி ஆவாருங்க சுக்கரன் ராசிக்குள்ள வருவாருங்க நட்சத்திரநாதன் ராசிக்குள்ள வருது சிறப்புதான் ஓரளவுக்கு புத்துணர்ச்சியா இருப்பீங்க சந்தோஷமா இருப்பீங்க உத்தியோகம் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் வேலை இல்லாதவளக்கு அது வேலை தேடுறவளுக்கு ஒரு வேலை கிடைக்கும் குறிப்பா வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் அதற்கடுத்து மாணவ மாணவில பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட கண்டிப்பாக உலக மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் படிப்பு விளையாட்டு ரெண்டுமே ஓரளவுக்கு பெயர் பெறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான நிலைக்கு கண்டிப்பா வருவீங்க ரெண்டாவது புதன் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல உச்சம் பெற்று சனி பார்வை வாங்குறாருங்க சனி எட்டுல வக்ரமா இருக்காருங்க இப்போ இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் நீங்க வார்த்தைகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும் நிறைய இடங்கள்ல நீங்க மௌனமா இருந்துட்டு போறதே சிறப்பு பேசி பிரச்சனையை வளர்க்கறத விட நீங்க என்ன பேசாலும் அவங்க பிரச்சனையதான் வளர்க்க போறாங்க அப்போ அந்த இடத்துல நம்ம மௌனமா இருந்துட்டு கலந்து போறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன் அது மட்டும் இல்லாம ஓரளவுக்கு வருமானத்தையும் அதிகப்படுத்தும் ஜனாதிபதி வளர்க்கறதுனால கண்டிப்பா வருமானம் அதிகரிக்கும் பண வரவு அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு மறைமுகமான வழியிலையும் வருமானம் வரும் குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த நேர்மையான முறையில எதையும் பெற முயற்சி பண்ணுங்க நேர்மையான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் போக்கஸ் பண்ணுங்க சரிங்களா அரசாங்கத்துக்கு விரோதமான வழியில எதையும் ஈடுபட வேண்டாம் அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் குரு பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த குழந்தை பாகியம் புத்திரப் பிராப்தி சார்ந்த விஷயங்கள் இன்னும் யாருக்கு கிடைக்காம இருக்கோ திருமணமானவளுக்கு தற்போது கிடைக்கும் வேலை ரீதியாக ஒரு உத்தியோக உயர்வு ஒரு சம்பள உயர்வு ஒரு ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும் சரிங்களா இருக்கிற விட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் கண்டிப்பா வரும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் இரண்டாவது திருமணம் சார்ந்த முயற்சிகள் தற்போது எடுக்கலாம் பேச்சுவார்த்தைகள் தற்போது முடிவு செய்யலாம் அது மட்டும் இல்லாம சுக்கரன் கலத்தர காரகன் ராசிக்குள்ள உட்காஞ்சிருக்கறனால கண்டிப்பாக சுபகாரியங்கள் சுப விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் சரி இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்களால் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்க அது யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சுக்கரன் நல்லா இருக்காருங்க கலத்தர காரகன் நல்லா இருக்க அப்ப பெண்களால் முன்னேற்றங்கள் பெண்கள் சார்ந்த வழியில ஒரு ஆதாயங்கள் பெண்கள் மூலமாக சில நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள் நடக்கும் அது உங்க அம்மாவா இருக்கலாம் தோழியா இருக்கலாம் காதலியா இருக்கலாம் அல்லது மனைவியாக இருக்கலாம் சரிங்களா சோ இப்படிப்பட்ட வழியில சில ஆதாயங்களை கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் அவங்க மூலமாக சில உதவிகள் தற்போது கிடைக்கும் இரண்டாவது செவ்வா செவ்வா பாக்கியாதிபதி பாக்கியத்தை பார்க்கிற வளர்த்து அப்ப தந்தையால் ஆதாயம் தந்தையின் மூலமாக உதவிகள் கிடைக்கும் ஆனா இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில சனியும் சூரியனும் சமஸ்வத்துவமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க சரிங்களா ஆனால் தந்தையின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக உண்டுங்க ஆனால் அவங்களுடைய ஆரோக்கியம் அல்லது அவங்களுக்கு உங்களுக்கு இடையே சின்ன ஒரு ஈகோ அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கிளாஷ் ஆகும் அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும் அதாவது முடிஞ்ச வரைக்கும் ஒரு இடத்துல நீங்க கொஞ்சம் இறங்கி போறது சிறப்பாக இருக்கும் ரெண்டாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் நீங்க அதிகமா வளர்த்துக்கணும் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வந்து வார்த்தைகளை அதிகமா விடாதீங்க பெரும்பாலும் மௌனமா இருந்துட்டு இந்த இடத்துல கடந்து போறது சிறப்பா இருக்கும் அதுவே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம உங்களுக்கு நல்ல ஒரு சுமூகமான ஒரு குடும்ப வாழ்க்கைய அமைத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம் சரிங்களா அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம் அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் உங்களோட தோன்ற விஷயங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும் அது தவறான ஒரு இதுவாக இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன் சரிங்களா நன்றி வணக்கம்